வாகை தமிழ்ச்சங்க உறவுகளுக்கு வணக்கம். நான் வந்து இந்த கல்வியாண்டுல 2026ஆம் கல்வியாண்டுல வந்து வில்லி பாரதத்தை எடுக்கக்கூடிய ஒரு பயிற்றுனரா வந்து உங்கள் முன்னாடி வந்து இணைஞ்சிருக்கேன். வில்லி பாரதத்துல வந்து நம்ம என்ன கத்துக்க போறோம் அப்படின்னா, மகாபாரதம் அப்படிங்கிறது வடமொழியை தழுவி எழுதப்பட்ட ஒரு காவியம். அதை எப்படி வில்லிபுத்தூரார் தூய தமிழ்ல ஒரு காவியமா ஆக்கியிருக்கார் அப்படிங்கிறது தான் இந்த வில்லி பாரதத்துல நம்ம எல்லாம் கத்துக்க வேண்டிய ஒரு விஷயமா வந்து நம்மளால பார்க்க முடியுது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, வில்லி பாரதம் அப்படிங்கிறது வந்து வெறுமனே வந்து 13 காண்டங்களை வந்து வில்லிபுத்தூரார் வந்து எழுதல. அவர் வந்து அந்த 13 காண்டங்கள், அதாவது வடமொழியில இருக்கிற 13 காண்டங்களை 10 காண்டங்களா சுருக்கி தூய தமிழ்ல வந்து எழுதியிருக்கார். அப்போ அந்த 13 காண்டங்கள்ல சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையுமே இவர் 10 காண்டங்கள்ல அடக்கிட்டாரா? அதுவும் இல்லாம வடமொழியில எழுதப்பட்ட அந்த மகாபாரதத்திற்கும் வில்லி பாரதத்திற்கும் இடையேயான வேறுபாடுகள் என்ன, என்னென்ன ஒற்றுமைகள்லாம் இருக்கு, இந்த வில்லி பாரதத்தை கற்கிறதுனால நம்மளுக்கு எல்லாம் என்ன பயன் அப்படிங்கறதுதான் இந்த வில்லி பாரதம் வகுப்புல வந்து நம்ம பார்க்க போறோம். வில்லி பாரதம் அப்படிங்கிற வகுப்புல வந்து நம்ம எப்படி பார்ப்போம் அப்படின்னா, அந்த 10 வகுப்புகளையும், அதாவது அந்த 10 சருக்கங்களையும் 10 காண்டங்களையும் நம்ம ஒவ்வொன்னா பாக்குறது மூலியமா வில்லி பாரதத்தினுடைய முழு கதையை நம்ம அறிஞ்சு, நம்ம புரிஞ்சு, நம்ம வாழ்க்கைக்கு ஒரு முக்கியமான ஒரு திறவுகோலா அந்த வில்லி பாரதம் அப்படிங்கிற கதை இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு மண்ணாசையின் காரணமாக எப்படி வந்து ஒரு பேரரசு வந்து வீழ்த்தப்பட்டது அப்படிங்கறது எல்லாமே வந்து வில்லி பாரதத்துல வந்து ரொம்ப அருமையா வந்து சொல்லியிருக்காங்க. வாங்க நம்ம எல்லாருமே சேர்ந்து படிக்கலாம். நன்றி, வணக்கம்.